Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருந்த ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய இறப்பு இப்போ ரொம்ப பெரிய பேசுபொருளாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டுட்டு இருக்கு. எதனால இது ரொம்ப பெரிதாக பேசப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதுல பின்னாடி நிறைய மர்மங்கள் இருக்கு இவருடைய இறப்புக்கு பின்னாடி அப்படிங்கிறதுனால இது ரொம்ப பெரிதாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த மர்மங்களை என்னென்ன அப்படின்னு விவரிக்கிறது தான் இந்த காணொலி. ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் மே மாதம் இரண்டாம் தேதி சாயங்காலம் காணாம போறாரு. மறுநாள் மே மாதம் மூன்றாம் தேதி மாலையில அவர்களுடைய குடும்பத்தார் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட போலீஸ் இது சம்பந்தமாக விசாரிக்கும் போது அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்துல முழுவதும் உடல் எரிந்த நிலையில ஜெயக்குமார் அவர்களுடைய உடல் கிடைக்குது. இது சம்பந்தமாக போலீசார் இதுக்கப்புறமாக ரொம்ப தீவிரமாக இதுல வந்து விசாரணை நடத்துறாங்க. அந்த முழுவதும் உடல் கருகி இருக்கக்கூடிய உடம்புல அவருடைய இடுப்புலையும் கால் பகுதியிலையும் ஒரு சில கம்பிகள் கட்டப்பட்டிருந்தது காரணமாக இது உண்மையிலேயே அவர் தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரா இல்ல இது திட்டமிடப்பட்ட கொலையா அப்படிங்கிறது ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்தார் மே மாதம் மூன்றாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போதே ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் எழுதினதாக இரண்டு கடிதங்களையும் கொடுத்ததாக போலீஸ் தரப்பிலிருந்து சொல்லப்படுது. இதுல அவர் எழுதின முதல் கடிதத்துல மரண வாக்குமூலம் அப்படிங்கிற தலைப்பிட்டு தான் அவர் அந்த கடிதத்தையே எழுதியிருக்காரு. அதை தொடர்ந்து அந்த கடிதத்துல என்னெல்லாம் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கடந்த ஒரு சில நாட்களாகவே என்னை நிறைய பேர் கொலை மிரட்டல் விடுக்கிறாங்க, எனக்கு எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, இது சம்பந்தமாக நீங்க வந்து ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி எஸ்பி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதம் தான் அந்த முதல் கடிதம். கடந்த ஒரு சில நாட்களாகவே இரவு பகுதியில ஒரு மூன்று நான்கு முறை நிறைய நபர்கள் வீட்டை சுத்தி உலாவிக்கிட்டு இருக்காங்க, திருடங்களா இருக்குமோ நினைச்சு நானும் அதை பெரிதாக கண்டுக்கல, விட்டுட்டேன். ஒருவேளை என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா கீழ்கண்ட ஆறு நபர்களை நீங்க சந்தேகிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியலையும் எழுதியிருக்காரு. அதுல முதல் நபராக அவர் குறிப்பிட்டிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கள்ளிக்குளம் ஊராட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தராஜாவை குறிப்பிட்டிருக்காரு. இதற்கான காரணமும் அவர் கீழே எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, அதாவது பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு நாற்பத்தாறு லட்சத்தை ஆனந்தராஜாக்கு ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்ததாகவும் அதற்கு ஈடாக ஏழு புள்ளி எட்டு ஏக்கர் நிலத்தை ஆனந்தராஜா ஜெயக்குமார் அவர்களுக்கு எழுதி கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இப்போ அந்த பதினெட்டு வருடங்களுக்கு முன்பாக எழுதி கொடுத்த அந்த நிலத்தை அதே நாற்பத்தாறு லட்சத்துக்கே திரும்ப கேட்கிறாரு அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதுல அதே அளவுக்கு ஈடான பணத்தை கொடுத்து திரும்ப அந்த நிலத்தை கொடுக்க முடியாதுன்னு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னதுனால ஆனந்தராஜா இவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கோர்ட்ல ஆனந்தராஜா அவர்கள் இது சம்பந்தமாக கேஸ் கூட போட்டிருக்காருன்னு அதுல எழுதியிருக்காரு. இப்போ அந்த நிலமானது கோடி கணக்குல போகும் அப்படிங்கிறதுனால அதை தெரிஞ்சுதான் ஆனந்தராஜா திரும்ப இந்த நிலத்தை கேட்கிறாரு அப்படின்னு ஆனந்தராஜா மேல ஜெயக்குமார் அவர்கள் சந்தேகிக்கிறாரு. இரண்டாவதாக இந்த லிஸ்ட்ல வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறது யாரு அப்படின்னா, குத்தாலிங்கம் அப்படிங்கிற ஒரு நபரை எழுதியிருக்காரு.
இவர் ஏன் வந்து இவர் சந்தேகிக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பதினைந்து வருடங்களுக்கு முன்பு குத்தாலிங்கத்துக்கிட்ட இருந்து பணம் வாங்கியிருந்ததாகவும் அதற்கு வட்டியும் முதலுமாக சேர்த்து அந்த பணத்தை எல்லாம் ஜெயக்குமார் அவர்கள் திருப்பி கொடுத்துட்டதாகவும் எழுதியிருக்காரு. ஆனா குத்தாலிங்கம் அவர்கள் இப்போ அதுல என்ன பிரச்சனை பண்றாரு அப்படின்னா, ஜெயக்குமார் அவர்கள் கொடுத்த பழைய செக் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், எனக்கு நீங்க இன்னும் பணத்தை முழுசா தரல அப்படின்னு மிரட்டுறதாகவும், பணத்தை திருப்பி தரலன்னா உன்னை கொன்னுடுவேன்னு ஜெயக்குமார் அவர்களை மிரட்டுறதாகவும் அதுல அவர் குறிப்பிட்டிருக்காரு. மூணாவதாக இந்த லிஸ்ட்ல அவர் யாரை சேர்த்திருக்காரு அப்படின்னா, இடையன்குடி சிசிஎம் பள்ளி தாளாளர் ஜெய்கர் அவர்களை தான். இதுல எதனால இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல முரண்பாடு ஏற்பட்டிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த பள்ளிக்கூடத்துல கட்டிடம் கட்டுறதுக்கான பில்டிங் கான்ட்ராக்ட்ல இவருக்கு வந்து சேர வேண்டிய மீதி பணமான முப்பது லட்சத்தை ஜெயக்குமார் அவர்களுக்கு தரவிடாம ஜெய்கர் அவர்கள் தடுக்கிறதாகவும், நேர்ல போய் கேட்டா தர முடியாது அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லி இவருடைய பெயரை இதுல மூணாவதாக சேர்த்திருக்காரு. நாலாவதாக இவர் இந்த பட்டியல சேர்த்திருக்கிற பெயர் தான் ரொம்ப முக்கியமாக இப்ப பேசப்பட்டுட்டு இருக்கு. அது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்குநேரி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ரூபி மனோகரன் அவர்கள். இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எழுபது லட்சத்துக்கும் மேலான பணத்தை வாங்கிக்கிட்டு நிறைய விஷயங்கள் நான் வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் சேர்த்து வாங்கினதுல மொத்தம் எழுபது லட்சம் பணம் வாங்கியிருக்காராம். ஆனா இவ்வளோ பணம் வாங்கின அவரு ஜெயக்குமார் அவர்களுக்கு எந்த ஒரு வேலையுமே முழுதாக செஞ்சு கொடுக்கலையாம். இது மட்டும் இல்லாம இப்போ நடந்து முடிஞ்ச எம்பி எலெக்ஷனுக்காகவும் ஜெயக்குமார் அவர்கள் ரூபி மனோகருக்காக நிறைய செலவு பண்ணதாகவும், அது சம்பந்தமாக பணத்தை அவர் திருப்பி கேட்கும் போது ரூபி மனோகரன் அவர்கள் அது தர முடியாது அப்படிங்கிற மாதிரி மிரட்டினதாகவும் சொல்லி இந்த பட்டியல்ல ரூபி மனோகரன் பெயரை சேர்த்திருக்காரு. பட்டியல்ல ஐந்தாவதா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு காங்கிரசினுடைய முன்னாள் தலைவர் கே வி தங்கவேலு அவர்கள் தான். இவருக்கு இந்த எம்பி எலெக்ஷன்ல நிறைய செலவு பண்ணதுனால இதை ஜெயக்குமார் அவர்கள் கே வி தங்கவேலு கிட்ட திருப்பி கேட்டிருக்காரு. தங்கவேலு அவர்கள் ரூபி மனோகரன் கிட்ட பதினோரு லட்சம் நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஜெயக்குமார் அவர்கள் ரூபி மனோகரன் கிட்டையும் கே வி தங்கவேலு கிட்டையும் தொடர்ந்து இது சம்பந்தமா கேட்டிருக்காரு. ஆனா இரண்டு பேருமே பணம் தரல அப்படின்னு அது சம்பந்தமாக அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த லிஸ்ட்ல ஆறாவதாக ஜெயக்குமார் யாரை எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, கிரஷர் நிறுவனத்துல தொடர்புடைய ஜெயசுராஜ் அவர்கள். கோவையில் இருக்கக்கூடிய ஜெயசுராஜ் அவர்களுடைய அப்பா காலத்திலேயே ஜெயக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு அவரோட சேர்ந்து தார் தயாரிக்கும் தொழிலுக்காக ஒரு பாண்டு போட்டிருக்காரு. ஆனா இப்போ அந்த நிறுவனத்தோடு சேர்ந்து ஜெயக்குமார் அவர்களுக்கு எந்த வேலையுமே இல்லை. இதனால ஜெயசுராஜ் அவர்கள் ஜெயக்குமாருக்கு தெரியாம அங்க நிறுவனத்துல இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையும் பல லட்சம் மதிப்புக்கு வித்துட்டாரு. இதை போய் ஜெயக்குமார் அவர்கள் ஜெயசுராஜ் கிட்ட கேட்டதுனால இவர்களுக்கு இடையில முரண்பாடு ஏற்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக பேச போய் தான் இவங்களுக்குள்ள முரண்பாடு ஏற்பட்டது அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த ஆறு நபர்களையும் இந்த முதல் கடிதத்துல தன்னுடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இவர் பட்டியல் கொடுத்திருக்காரு. இது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு வெளியான ஒரு கடிதம், எல்லா நபர்களுக்குமே பார்க்கக்கூடிய வகையில இருந்தது. இப்போ இந்த கடிதம் வெளியானதுல நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த இவருடைய இறப்புக்கு பின்னாடி இவ்வளவு மர்மங்கள் இருக்குன்னு சொல்றதுக்கான காரணமாக நிறைய கேள்விகளும் அடுக்கி வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் இறந்து கிடந்தது அவருடைய வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் அப்படின்னா, உடல் முழுவதும் கருகி இருக்கிற வரைக்கும் அவர் அந்த இடத்துல இறந்து கிடந்திருக்காரு அப்படின்னா யாருமேவா அந்த உடலை பார்க்கவே இல்லை அப்படிங்கிற முதல் கேள்வி ஒண்ணு ஏற்படுது. ரெண்டாவது, இவருடைய கடிதத்துல மரண வாக்குமூலம் அப்படிங்கிற தலைப்பிட்டு தான் அந்த கடிதத்தையே எழுதுறாரு அப்படின்னா ஒருவேளை இவர் தற்கொலை செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாலும் கூட அவருடைய இடுப்பிலும் கால்களையும் கம்பி சுற்றப்பட்டு இருந்ததுனால இது தற்கொலையிலிருந்து கொலையாக இருக்குமோ அப்படிங்கிற நோக்கத்துக்கு இப்போ போலீஸ்னுடைய பார்வைக்கு இந்த விஷயம் வந்திருக்கு. மூணாவதாக இதுல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இரண்டு கடிதங்களை அவருடைய மகன் முதலே கொடுத்திருந்தாலும் கூட இரண்டு கடிதங்களையும் ஒரே நேரத்துல தானே நீங்க வெளியிட்டு இருக்கணும். முதல் கடிதம் வெளியிட்டதுக்கும் இரண்டாவது கடிதம் வெளியிடப்பட்டதுக்கும் ஒரு சில நாட்கள் இடைவெளி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதும் ஒரு மர்மமாக இருக்கு. இதுக்கு அடுத்ததாக இந்த மர்மம் நீ நீடிக்கிறதுக்கு இன்னொரு காரணமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, இந்த கடிதங்கள் எல்லாமே வெளியிடப்பட்டது எங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய போலீஸ் கிட்ட இருந்து தான். அதாவது திசையன்விளை பகுதியிலிருந்தோ திருநெல்வேலி பகுதியிலிருந்தோ இருக்கக்கூடிய போலீஸ் தரப்பிலிருந்து இந்த கடிதம் வெளியிடப்பட்டிருக்கலாம். ஆனா அங்க இல்லாம இது எப்படி சென்னையில இருக்கக்கூடிய போலீஸ் கைக்கு போச்சு அப்படிங்கிறது இதுல இன்னும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு. அங்க இருக்கக்கூடிய போலீஸுக்கே தெரியாத ஒரு விஷயம் இங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படிங்கிறதும் இதுல கேள்விக்குறியா இருக்கு. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அந்த இரண்டாவது கடிதமாக சொல்லப்படக்கூடிய கடிதமானது மீடியாக்களுக்கு எப்படி பிடிஎஃப் ஃபைலா கிடைச்சது அப்படிங்கிறதும் இதுல ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இதுல சம்பந்தப்பட்ட ரூபி மனோகரன் அவர்களை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கும் இதுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, ஜெயக்குமார் அவர்கள் எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பர் தான், நானும் அவரும் ரொம்ப நல்லாவே பழக்கத்துல இருந்தோம், எனக்கும் அவருக்கும் வரவு செலவு கணக்கு அப்படிங்கிறது எதுவும் கிடையாது, பண விஷயமாக எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையுமே கிடையாது, நான் அவர்கிட்ட பணம் வாங்கினேன்னு சொன்னது எல்லாமே பொய், இதை யாரோ திட்டமிட்டு தான் எனக்கு எதிராக திருப்புறாங்க அப்படின்னு அவர் தரப்பிலிருந்து விளக்கம் கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் சொல்ற விஷயமாக என்ன இருக்கு அப்படின்னா, இந்த இரண்டு கடிதங்களையுமே ஜெயக்குமார் தனசிங் தான் எழுதியிருக்காரா, இது அவருடைய கையெழுத்து தானா அப்படின்னு தயவு செய்து போலீஸ் அவர்கள் விசாரணை நடத்தணும் அப்படின்னு அவர் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காரு. ரூபி மனோகரன் இது மாதிரியான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கக்கூடிய நிலையில பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி அவர்களுடைய வீட்டிலையும் தனிப்படை சோதனை நடத்திட்டு இருக்காங்க. இவர் வீட்டுல மட்டும்தான் சோதனை நடத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, கிட்டத்தட்ட ஆறு தனிப்படைகள் அமைச்சு இதுக்குன்னு நிறைய பேருடைய வீட்டுல சோதனை நடந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ரூபி மனோகரன் உள்ளிட்ட முப்பது பேருக்கு இது தொடர்பாக சம்மனும் அனுப்பப்பட்டிருக்கு. ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய இறப்புல மர்மங்கள் நிறைய இருக்கிறதுனால இவர் உண்மையிலேயே தற்கொலை தான் செஞ்சாரா, இது கொலையா அப்படிங்கிறது இன்னும் மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கு. இன்னும் இது மிகப்பெரிய ஒரு தலைவலிய போலீஸ் தரப்புல இருக்கக்கூடிய நபர்களுக்கு உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இது சம்பந்தமாக மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் ஏற்கனவே இது குறித்து அவர் வந்து தனக்கு பாதுகாப்பு தரும்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா போலீஸ் ஏன் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல, திமுக சார்பில் இருக்கக்கூடிய அரசு இப்படிதான் வந்து தன்னுடைய வேலையை பார்க்குதா, காவல்துறை தன்னுடைய வேலையை ஒழுங்காக செய்யல, இதற்கு முன்னாடியே ஜெயக்குமார் தனசிங் அவர்கள் சொல்லும் போதே இதை வந்து கவனத்துல எடுத்திருந்தா இப்ப அவருடைய உயிர் இருந்திருக்கும், அவருடைய உயிர் பிரியறதுக்கு ஒரு தரப்புல போலீஸ் தரப்புல இருந்தும் காரணமாக தான் அமைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு தரப்புல இருந்தும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில இன்னும் ஜெயக்குமார் தனசிங் அவர்களுடைய இறப்பு மர்மமாகவே தான் இருக்கு. இது தொடர்பாக இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் வெளியில வருது, ஜெயக்குமார் அவர்கள் உண்மையிலேயே தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாரா இல்ல இது திட்டமிடப்பட்ட கொலையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.